பதினொன்றாம் வகுப்பு வேதியியல். இந்த வீடியோவிலே இன்சைட் கொஸ்டின்ஸ் சிலவற்றை தெரிந்து கொள்வோமா? Question number one. Y gram ஆக்சிஜனை கொண்டுள்ள ஒரு உலோக ஆக்சைடின் நிறை எக்ஸ் கிராம் எனில் உலோகத்தின் சமான நிறையை கணக்கிடுக. If the weight of metal oxide is X gram containing Y gram of oxygen, the equivalent weight of metal will be. Options are A. E is equal to eight x by Y, B. E is equal to eight x minus Y by Y, C. E is equal to eight Y minus X by Y, D. E is equal to Y by eight. ஆக்சிஜனின் சமான நிறை எட்டு என்பதை நாம் அறிவோம். கணக்கில் ஆக்சிஜனின் நிறை Y கிராம் எனவும் உலோக ஆக்சைடின் நிறை எக்ஸ் கிராம் எனவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக உலோகத்தின் நிறையை நாம் அறிந்து கொள்ளலாம். உலோகத்தின் நிறை is equal to X minus Y gram. உலோகத்தின் சமான நிறை பை ஆக்சிஜனின் சமான நிறை is equal to உலோகத்தின் நிறை பை ஆக்சிஜனின் நிறை. இதுவே ஆக்சிஜனை பொறுத்து உலோக ஆக்சைடில் உள்ள உலோகத்தின் சமான நிறை காண்பதற்கான வாய்ப்பாடு. பெறப்பட்ட விவரங்களை இந்த வாய்ப்பாட்டில் புகுத்தி எழுதுவோம். உலோகத்தின் சமான நிறை நாம் கண்டறிய வேண்டும். பை ஆக்சிஜனின் சமான நிறை எட்டு is equal to உலோகத்தின் நிறை X minus Y gram by ஆக்சிஜனின் நிறை Y கிராம். எனவே உலோகத்தின் சமான நிறை E is equal to eight into X minus Y gram by Y gram. Gram gram cancel செய்ய உலோகத்தின் சமான நிறை E is equal to eight X minus Y by Y gram. கேள்வி எண் இரண்டு. P எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தத்தை காண்க. For P electron the orbital angular quantum is dash. Options are A root three h by two pi, B h by root two pi, C root three h by two pi, D root six h by two pi. Orbital கோண உந்தத்திற்கான வாய்பாடு நாம் அறிந்ததே, அதை நினைவுபடுத்துவோம். அதாவது ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root L into L plus one h by two pi. Electron இருக்கின்ற ஆர்பிட்டாலானது p orbital. P ஆர்பிட்டாலுக்கான கோண உந்த எண் மதிப்பானது ஒன்று. எனவே L இற்கு பதிலாக ஒன்று என மேற்கண்ட சமன்பாட்டில் பிரதியிட P எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root one into one plus one h by two pi. இதை சுருக்க root two into h by two pi equal to root two into h by root two into root two pi. அதாவது root two into root two is equal to two என்பதை நாம் அறிவோம். எனவே அதை நினைவில் கொண்டு ரூட் டூவையும் ரூட் டூவையும் கேன்சல் செய்து P ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தமானது h by root two pi, அதாவது ஆப்ஷன் பி சரியானது.
கேள்வி எண் மூன்று. Carbon monoxide gas plus half O two gas சமநிலையில் C O two கேஸை தருகிறது. இந்த சமநிலை வினையின் K P by K C மதிப்பு யாது? இந்த கேள்விக்கான options are A R by T, B R T, C R T power one by two, D R T power minus one by two. இந்த சமநிலை வினையானது ஒரு ஒருபடித்தான சமநிலை வினை. முதலில் இந்த சமநிலை வினைக்கான டெல்டா என்ஜி மதிப்பை கண்டறிய வேண்டும். டெல்டா என்ஜி கண்டறிவதற்கான வாய்பாடு delta N G is equal to வினை விளை பொருட்களின் மொத்த மோல்களின் எண்ணிக்கை மைனஸ் வினை படு பொருட்களின் மொத்த மோல்களின் எண்ணிக்கை. மேற்கண்ட சமநிலை வினையை பொறுத்தளவில் வினை விளை பொருளான கார்பன் டை ஆக்சைடு ஒரு மோல் உள்ளது. எனவே delta N G is equal to ஒன்று மைனஸ் வினைப்படு பொருட்கள் ஒரு மோல் கார்பன் மோனாக்சைடும் அரை மோல் ஆக்சிஜனும் உள்ளது. எனவே one plus one by two. இதை சுருக்க delta N G is equal to minus one by two. கேபிக்கும் கேசிக்கும் இடையே உள்ள தொடர்பை நாம் அறிவோம் அல்லவா? K P is equal to K C into R T to the power del N G. கண்டறிந்த டெல் என்ஜி மதிப்பை இச்சமன்பாட்டில் புகுத்தி எழுதுவோம். எனவே K P is equal to K C into R T power minus one by two. ஆக K P by K C is equal to R T power minus one by two. எனவே இந்த கேள்வியின் விடையானது option D R T power minus one by two. கேள்வி எண் நான்கு. டூ பியூட்டைனல் என்ற கரிமச் சேர்மத்தில் உள்ள சிக்மா மற்றும் பை பிணைப்புகளின் எண்ணிக்கை விகிதம். Options are A eight by three, B five by three, C eight by two, D nine by two. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த கரிமச் சேர்மம் நான்கு கார்பனை கொண்டது. இரண்டாவது கார்பனில் முப்பிணைப்பு, மேலும் வினை செயல் தொகுதியாக ஆல்டிஹைட் தொகுதி. இவற்றை நினைவில் கொண்டு இச்சேர்மத்தின் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுவோம். C H three bond C triple bond C bond C bond H double bond O. நீல கலரில் உள்ள பிணைப்புகள் சிக்மா பிணைப்புகள், இளம் சிவப்பு நிறத்தில் உள்ள பிணைப்புகள் பை பிணைப்புகள். முதலில் சிக்மா பிணைப்பை பார்ப்போம். இச்சேர்மத்தில் உள்ள சிக்மா பிணைப்புகளின் எண்ணிக்கை எட்டு, பை பிணைப்புகளின் எண்ணிக்கை மூன்று. இவற்றுக்கிடையே உள்ள விகிதம் எயிட் பை த்ரீ. ஆக இந்த கேள்வியின் சரியான ஆப்ஷன் ஆனது ஏ எயிட் பை த்ரீ. கேள்வி எண் ஐந்து. கார்பன் டெட்ராகுளோரைடு நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தும் பொழுது எக்ஸ் என்ற சேர்மத்தையும் உடன் டூ ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் தருகிறது. இங்கு எக்ஸ் என்பது யாது? Options are A Freon twelve, B chloropicrin, C phosgene, D chloroform. Carbon டெட்ராகுளோரைடை நீருடன் சேர்த்து நீரார் பகுக்கும் பொழுது டூ H C L வெளியேறுகிறது. உடன் C O C L two என்ற வாய்பாடுடைய நச்சுத்தன்மை வாய்ந்த பாஸ்ஜின் கிடைக்கிறது. ஆக இங்கு X என்பது பாஸ்ஜின், இதன் வாய்பாடு C O C L two. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.